இருந்ததே ஒரு பையன்தான், அவனை இந்த நாட்டுக்காக கொடுத்துட்ட, எனக்கு இன்னொரு பையன் இந்த நாட்டுக்காக கொடுக்கறதுக்கு இல்லையேன்னு சொன்னாங்கன்னா அப்படிப்பட்ட தாய்மார்கள் இருக்கிறங்காட்டி தானே இன்னைக்கு தேசபக்தி.
இப்ப புறநானூற்று தாய் சொல்ற மாதிரி புறநானூர்ல முதல் நாள் தன்னுடைய கணவனை போருக்கு அனுப்புறா, இரண்டாவது நாள் தன்னுடைய மகனை போருக்கு அனுப்புறா, மூன்றாவது நாள் என்ன செய்வதுன்னு தெரியாம தானே போருக்கு போகலான்னு நினைக்கிறா. அத்தகைய வீர பெண்களினுடைய பாரம்பரியத்தில் வந்த தமிழர்களுடைய பண்பாடுதான் இன்னைக்கு இந்த அம்மாவை இப்படி சொல்ல வச்சிருக்குதுன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியும் இதைய வச்சு, இல்லைங்களா?
ஆமா நடுவர்களே, அவங்க பேசுற மாதிரி 5 நிமிஷம் எல்லாம் நான் பேச மாட்டேன். நான் ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்குவேன். ஏன் தெரியுமா, நான் லிப்ஸ்டிக், ஐ ஷேடு, ஐலைனர் எல்லாம் மேக்கப் எல்லாம் போட்டிருக்கேன். லைட்டா மேக்கப் கலையிற வரைக்குமா நான் பேசணும்ல, ஒரு 10 நிமிஷம் பேசிக்கிறேன்.
பேசுங்க
நடுவில் நீங்க கொஞ்சம் கம்மியா பேசிக்கிங்க. எப்படி இந்த தீர்ப்பு தானே சொல்ல போறீங்க, நானே கொஞ்சம் பேசிக்கிறேன்.
பேசுங்க பேசுங்க.
இல்ல நடுவர்களே, இல்ல சொல்றாங்க பெண்களை ஏன் தெரியுமா சக்தி சக்தின்னு சொல்றாங்க. இவர் வந்து சொன்னாரு, பெண்கள் எல்லாம் நாங்க தான் காவி வேட்டி கட்டிட்டு விழா எடுக்கிறோம், பெண்கள் எல்லாம் பட்டு புடவை எல்லாம் கட்டிக்கிறாங்க, பெண்களுக்கு எங்க? ஆமாங்க, எங்க எங்களுக்கு தாங்க நீங்க விழாவே எடுக்கிறீங்க. பெண்கள் எல்லாருமே சக்தியோட உருவம் தான். ஏன் தெரியுமா, சகதி மாதிரி இருக்கிற ஒரு ஆணோட வாழ்க்கையில பொட்டு வச்ச ஒரு பொண் வந்தா சகதியை கூட சக்தியா மாத்துற சக்தி எங்க கிட்ட இருக்கா இல்லையா?
சக்திக்கு புது விளக்கம்.
அதனாலதாங்க நடுவர்களே சக்தின்னு எங்களை சொல்றாங்க. ஒண்ணு இல்லை, இவங்க எல்லாம் சொல்றாங்க கொழுந்தியான்னு ஒருத்தங்க இருந்தா ஆண்கள் எல்லாம் சந்தோஷப்படுறாங்களா, நாங்கெல்லாம் இது பண்றோம். ஒண்ணு இல்ல நண்பர்களே, ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு பொண்டாட்டி இறந்துட்டான்னு வச்சுக்கோங்களே, புருஷனுக்கு அடுத்த நாளே என்ன தெரியுமா, புது மாப்பிள்ளை. இதுக்குன்னே 2 பெருசுக்கு ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்கோம். அந்த பெருசு வந்து என்னமா சொல்லும், எத்தனை நாளுடா, 2 நாள் தான் இருக்கும், கருமாதியே 3வது நாள் தான் முடிஞ்சிருக்கும், எத்தனை நாளுடா இந்த குழந்தைகளை வச்சுட்டு சும்மா இருப்ப, ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு உசுப்பேத்தி விட்டுரும்.
பொண்ணு பாக்கறக்க ஆரம்பிச்சிடும்
இவனும் நேரா அவங்க மாமனார்கிட்ட போயிருவா. மாமனாரை பார்த்து, ஏங்க உங்க புள்ள இறந்துட்டா, உங்க காலேஜ்ல படிக்குதல்ல உங்க தங்கச்சி, அந்த தங்கச்சிக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கூட்டிட்டு வந்துருவா. சரி, கூட்டிட்டு வந்தவன் பேசாம இருப்பானா, நேரா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவான். நேரா சென்டிமெண்டா அவங்க முன்னாடி முதல் மனைவியோட போட்டோவை ஹால்ல மாட்டி வச்சிருப்பான். அந்த அக்கா அந்த போட்டோவை பார்த்து இந்த புள்ளட்ட சொல்லுவா, ஏய் பாத்துக்கடி, அதான் உங்க அக்கா, அக்காவை தொட்டு கும்பிட்டுக்கடி, இதான் பீரோ காமிச்சு, இதாண்டி அக்காவோட புடவை, இனிமேல் ஓன் புடவடி, இதாண்டி அக்கா போட்ட நகை, இதான் இனிமேல் ஓன் நகடி, இதெல்லாம் அக்காவோட அக்காக்கு பெத்த பிள்ளைகடி, இதுமேல் ஓன் பிள்ளைகன்னு சொல்லிடுவா. ஒரு உதாரணத்துக்கு சொல்ற நடுவர்களே, இதே ஒரு ஆம்பளை செத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், இதே ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு, இதே ஒரு பொண்ணு நினைச்சு பார்க்க வேண்டாம், நான் சொல்றேன், இதே ஒரு பொண்ணு அவங்க அவங்க மாமனார் கிட்ட போய், ஏங்க உங்க பையன் இறந்துட்டான், உங்க காலேஜ்ல படிக்கிற உங்க தம்பி கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு அதே மாதிரி போட்டோ காத்து, தே பாத்துக்கடா, இதான் உங்க நொண்ணை, இதான் உங்க நொண்ணம் போட்ட அண்டடாயிரு, இனிமேல் உன் வீட்டு அண்டடாயிரு, இதுவும் உங்க அண்ணனுக்கு பெத்த 2 பிள்ளைங்க, இனிமேல் உன் வீட்டு பிள்ளைங்க அப்படின்னு சொன்னா இந்த சமூகம் ஏத்துக்குமா நடுவர்களே?
நினைச்சு பாருங்க. இன்னொன்னு ஏத்துக்குமா?
இட்லி வித்தாவது தான் பெத்த குழந்தையை காப்பாத்துவாளே தவிர அடுத்த கல்யாணத்தை எதிர்பார்க்க மாட்டான் நடுவர்களே. இதுல இருந்தே தெரிஞ்சுக்க வேண்டாம் பக்தியிலும் பண்பாட்டிலும் சிறந்து விளங்குற ஆண்களா பெண்களான்னு. ஒண்ணு இல்ல நடுவர்களே, எல்லாரும் சொல்றாங்க ஏங்க எல்லாம் ஓகே தாங்க, ஆண்களுக்கு மனைவிய கூட பிடிக்காம இருக்கலாம், ஆனா பெத்த அம்மாவை யாருக்காவது பிடிக்காம இருக்குமா? தனுஷ் கூட ஒரு படத்துல சொல்லுவாரு, அம்மானா யாருக்கு பிடிக்காது, நாய்க்கு கூட பிடிக்கணும், நாய்க்கு பேய்க்கு கூட பிடிக்கும்னா அம்மாவோட அன்பு மட்டும்தான். கண்ணதாசன் அழகா சொல்லுவாரு, அம்மானா யாருடா, உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளிடும் போதெல்லாம் அன்பையை சேர்த்தணைத்து தொல்லை தனக்கென்று சுகமெல்லாம் பிறர்க்கென்றும் சொல்லாமல் சொல்லிவிடும் தேவதையின் கோயில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் கொடுக்கும் கருணை அது. பிடித்த பிடிசோறு தனக்கென்று இல்லாமல் கொடுத்து வாழும் கோயில் அதுன்னு சொன்னானே, அப்படிப்பட்ட கண்ணதாசனே ஒத்துக்கிட்ட தாய்மையை கூட நீங்க மதிச்சிருவீங்களா? ஒண்ணு வேணா நடுவர்களே, நீங்க பெண்களை பத்தி தப்பா பேசும்போது நீங்க வேற யாரையும் நினைச்சுக்கிட்டா உங்க அம்மாவை நினைச்சா போது, பெண்களை பத்தி தப்பாவே நடந்துக்க முடியாது. ஒண்ணு இல்ல, எல்லாரும் பிரசவ வலி பத்தி எல்லாரும் சொல்லிருக்கீங்க. ஒரு தேள் வந்து நம்மளை கடிச்சா எவ்வளவு வலிக்குமோ அதை விட 1000 தேள் ஒரே முட்டா நடுமண்டையில நச்சுன்னு கொட்டுச்சுன்னா எப்படி வலிக்குமோ அப்படிப்பட்ட பிரசவ வலியை ஒவ்வொரு பெண்ணும் பெத்து கொடுக்கறா. அப்படியெல்லாம் பெத்து கொடுத்து பெத்து முடிச்சோன்னா என்ன தெரியுமா ஆண்கள் சொல்லுவாங்க, என் குழந்தை என் குழந்தை என் குழந்தைன்னு சொல்லுவா. ஆனா அவ என் குழந்தைன்னு சொல்றதை பார்த்து பெருமைப்படுறானா. அதுதானே நடுவர்களே இன்னைக்கு பெண்களோட நிலைமை. எல்லாரும் சொல்லுவாங்க ஆண்கள் இப்ப ஒரு வீட்டுல எடுத்துட்டேன்னு வச்சுக்கீங்களே, அப்பா எப்படி தெரியுமா சாப்பிடுவாரு, கொஞ்சம் சூடா இருந்தா அப்பா சாப்பிடுவாரு, சின்னவனுக்கு ஊட்டி விட்டா கொஞ்சம் அதிகமா சாப்பிடுவா, பெரியவனுக்கு பிச்சு போட்டா அதிகமா சாப்பிடுவா. ஆனா மிச்சம் இருந்தா மட்டும்தானே பெண்கள் இன்னைக்கும் சாப்பிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் வயிறு நிறைச்சிட்டு தான் வயிறு பட்டினி போடுறது யாரு தெரியுமா? பெண்கள் தானே. இன்னும் சொல்லிட்டே போனா நான் சொல்லிட்டே போவேன், நான்லாம் தலைப்பே இல்லாம.
இதைத்தான் பழமொழியில சொல்றாங்க, வாயை கட்டினவளுக்கு புள்ள, வயிற்ற கட்டினவளுக்கு புருஷன் சொல்றாங்க.
ஆமா நடுவர்களே, இப்படிப்பட்ட நிறைய பெருமை இருக்கு, சொல்றதுக்கு எனக்கு டைம் இல்ல, அப்ப நீங்க வேற கோச்சுக்குவீங்க. அதனால பக்தியிலும் பண்பாட்டிலும் சிறந்தவர்கள் பெண்கள் தான். நீங்க தீர்ப்பு சொல்லணும். தீர்ப்பு சொல்லலன்னு வச்சுக்கீங்க, நீங்க எங்க கூட தானே வருவீங்க, அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது.
இது வேறயா?
எனக்கு கராத்தாலாம் தெரியும், கராத்தால நான் பிளாக் பெல்ட் எல்லாம் வாங்கியிருக்கிறேன்.
இது வேறயா? ஐயோ, ரொம்ப பயமா இருக்குதே.
அதை உங்களுக்கு ஒரு பெஸ்ட் இன்ஃபர்மேஷனா சொல்லிடுறேன். அப்புறம் நாளைக்கு நீ நாளை பின்ன வந்து நீ ஏமா முதல்லயே சொல்லிருக்கலாம்லன்னு சொல்லக்கூடாதுல்ல, அதுக்காக தான் சொல்றேன்.
இதுக்கு பேருதான் வச்சு செய்யறதா.
பக்தியிலும் பண்பாட்டிலும் சிறந்தவர்கள் என்னைக்குமே பெண்கள் தான் சொல்லிட்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சர்மிளா தேவி அவர்கள் மிக அருமையாக தன்னுடைய வாதத்தினை,
ஓம் சக்தி இயற்கை நல அக்குபங்சர் மருந்தில்லா மருத்துவம் மற்றும் வலி நீக்கும் மையம். அக்குபங்சர் மருத்துவ உலகில் பல சாதனைகளையும் விருதுகளையும் பெற்ற டாக்டர் திருவேங்கடசாமி அவர்களை சந்திக்க கோவை ஒத்தக்கால் மண்டபம் பிரீமியர் மில் ஸ்டாப் கோவை.
சர்மிளா தேவி அவர்கள் மிக அருமையாக தன்னுடைய வாதத்தினை எடுத்து வைத்து பெண்கள் எல்லாம் பக்தியிலும் பண்பாட்டிலும் தலை சிறந்தவர்கள் என்கின்ற வாதத்தினை மிக அழகாக கொங்கு தமிழிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக் கொள்கின்றேன். ஆமாம், இப்பொழுது பக்தியிலும் பண்பாட்டிலும் சிறந்தவர்கள் ஆண்களே என்று 3 பேரும், பெண்களே என்ன இவங்க 3 பேரும் அவங்கவுங்க கருத்துக்களை சொல்லிட்டு அவங்கவுங்க இடத்துல போய் உட்கார்ந்துட்டாங்க. இப்போ இதுல யாரு சிறந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழியா போனா இவங்க அடிப்பாங்க, அந்த வழியா போனா அவங்க அடிப்பாங்க. என்ன பண்றது, நடுவுல விநாயகமூர்த்தி இருக்கிறாருங்கிற நம்பிக்கையில என்னுடைய தீர்ப்பினை சொல்லுகின்ற தருணத்திற்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன்.
ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமானமாக வாழுகின்ற இந்த நாட்டிலே இரண்டு கைகள் தட்டினால்தான் ஓசை. இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை என்று மிக அழகாக வள்ளுவன் குறள் சொல்லுகின்றான். ஒரு இல்லறத்திலே இருந்து கொண்டு இல்லறத்தானும் மனைவியும் சேர்ந்து இருவருமாக இந்த உலகத்தில் அழகாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி அவர்களுடைய விருந்தோம்பலை செய்தால்தான் அவர்களுடைய வாழ்க்கை முழுமையடைகிறது என்பதனை வள்ளுவன் அழகாக பதிவு செய்திருக்கின்றான். என்னவென்று தெரியுமா? இல்வாழ்வான் என்போன் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாட்சி நின்ற துணை என்று சொல்லுகின்றான். முனிவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு வாய்ப்பு இல்லறத்திலே நின்று இருவருமாக கடமையாற்றும் போது கிடைக்கிறது என்பதனை பதிவு செய்கின்றான். ஆண்களும் பெண்களும் சமமாகத்தான் பக்தியிலும் பண்பாட்டிலும் விளங்குகிறார்கள். ஒரு சின்ன செய்தியை நான் பதிவு செய்யறேன். என்னன்னா, ஒரு மனைவி வீட்டுல ஒரு இல்லறத்தி, ஒரு இல்லக்கிழத்தி, பழங்காலத்துல இப்ப சொன்னா பொண்டாட்டி மனைவி எப்படி வேணாலும் சொல்லலாம். தன்னுடைய மனைவி என்ன நினைக்கிறான்னா, தன்னுடைய மகன் வந்து 12வது படிக்கிறான் இல்ல 10வது படிக்கிறான். அப்ப மனைவி சொல்றா, எப்படியாவது கடவுளே என்னுடைய மகன் முதல் வகுப்புல பாஸ் பண்ணிடணும், அவன் தான் முதல் மதிப்பெண் எடுக்கணும், அப்படி அவன் முதல் மதிப்பெண் எடுத்துட்டான்னா நான் வந்து உனக்கு காவடி எடுக்கிறேன், நான் அங்க பிரதர்சனம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு எல்லாம் வேண்டிக்கிறாங்க ஒரு வீட்டுல. அப்ப கணவன் பாக்குறாரு பக்கத்துல நின்னு, ஆண்டவா என் மனைவி சொல்றதெல்லாம் நடக்கணும், என்னுடைய மகனுக்கு நல்லது நடக்கணும் மனசுக்குள்ள வேண்டிக்கிறாரு. அவர் எப்பொழுதுமே கடவுள்கிட்ட வந்து அதிகமா வேண்டுதல்களை, பக்தியை, தன்னுடைய பக்தியை வந்து வெளியே புலப்படுத்திக் கொள்வதில்லை. ஆண்கள் பக்தியையும் சரி பாசத்தையும் சரி மனசுக்குள்ளேயே அவங்க அதிகமா வச்சுக்கிறாங்க. இப்படி ஒரு சூழல் ஒரு இல்லத்துல நடக்குது. அதுக்கப்புறம் அந்த குழந்தை முதல் மதிப்பெண் பெறுது. அதுக்கப்புறமா அந்த அம்மா கோயிலுக்கு போறாங்க. அந்த மகன் பாக்குறான், எப்ப பார்த்தாலும் தினமும் காலையில அம்மா எந்திரிச்சோடனே என்னுடைய மகன் முதல் மதிப்பெண் வாங்கணும், நான் உனக்கு இதெல்லாம் செய்யற ஆண்டவான்னு வேண்டிக்கிறாங்க. இப்படி போயிட்டு இருக்குது. முதல் மதிப்பெண்ணும் வாங்கிடுறான். ஆனா அப்பா வந்து எதுவுமே சொல்றது இல்ல. காலையில பாக்குறாரு, சாயங்காலம் வர்றாரு, நல்லா படிச்சியாடா படிடான்னு சொல்றாரு, போயிடுறாரு. இப்படியே போயிட்டு இருந்து அந்த மகன் முதல் மதிப்பெண் பெற்றதுக்கு அப்புறம் அந்த அம்மா கணவன் கிட்ட சொல்றாங்க, நான் வந்து கோயிலுக்கு போய் என்னோட வேண்டுதல் எல்லாம் நிறைவேற்றிட்டு வந்துடுறேன், நீங்க வீட்டுல இருங்க, நான் போயிட்டு வரேன்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த கணவன் சரி போயிட்டு வா அப்படின்னு அனுப்பி வைக்கிறான். அப்ப அந்த மனைவி கோவிலுக்கு போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறம் மனைவி அந்த கணவனும் குழந்தையும் வீட்டுல இருக்கிறாங்க. பையன் அப்படியே எட்டி பாக்குறான், என்னடா அது நைட்ல நம்ம வீட்டுல லைட் எரியுது, அப்பா ஏதோ செஞ்சுட்டு இருக்காரு, என்ன பண்றாரு அப்படின்னு எட்டி பாக்குறான். அப்பதான் முதல் முறையா அந்த பூசை அறைய அவர் திறந்து வச்சு ஒரு விளக்கேத்தி வச்சு ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிறாரு, ஆண்டவா என்னோட குழந்தைக்காக வேண்டுதல் செய்யறக்காக என்னோட மனைவி உன்னை பார்த்து வந்துட்டு இருக்கிறா, அவ உங்ககிட்ட வந்து வேண்டுதல் எல்லாம் முடிச்சுட்டு அவ பத்திரமா வீட்டுக்கு திரும்பி வந்துடணும் ஆண்டவான்னு வேண்டிக்கிறான்.
அப்பதான் அந்த பையனுக்கு தெரியுது, நமக்கும் தெரியுது, பக்தியிலும் ஆண்களும் சிறந்தவர்களாகத்தான் விளங்குகிறார்கள், பெண்களும் சிறந்தவர்களாகத்தான் விளங்குகிறார்கள். பண்பாட்டில் மிக உயர்ந்த உன்னத நிலையில் இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய ஆண்கள். போன நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, ஆயிரக்கணக்கான மாணவர்கள், ஆயிரக்கணக்கான பெண்கள் கூடியிருந்த அந்த இடத்திலே ஒரு சிறு சம்பவம் கூட சம்பவிக்கவில்லை என்று சொன்னால் இன்று நம்மிடையே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எத்தனை பண்பாடு உடையவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு அந்த ஒரு எடுத்துக்காட்டே போதும். அதுவே உலக நாடுகள் எல்லாம் இன்னைக்கு பேசப்படுற அளவுக்கு நம்மளுடைய பண்பாட்டினை பறைசாற்றி இருக்கின்றார்கள் இன்றைய இளைஞர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அந்த வகையிலே ஆண்கள் பண்பாட்டில் உயர்ந்தவர்களாகத்தான் தெரிகின்றார்கள். அடுத்தது பக்தியிலும் உயர்ந்தவர்களாகத்தான் தெரிகின்றார்கள். பக்தியிலே மிகச்சிறந்தவர்கள் பெண்கள் என்பதற்கு நிறைய புராண செய்திகளை சொல்லலாம், நிறைய வரலாறுகளை சொல்லலாம், சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு கணவன் மனைவி சோர்ந்து விட்ட போது பாடுவதாக ஒரு கவிஞன் பாடியிருக்கிறார். மனைவியை குழந்தையாகவும் மனைவியை தெய்வமாகவும் பார்க்கின்றான் ஆண் என்று சொல்லுவதற்கு ஒரு எடுத்துக்காட்டான பாடலை உங்கள் முன் பாட முடியாது. ஏன்னா என்னுடைய குரல் பாடுகின்ற அளவுக்கு வளமுடையதல்ல, பேசுகின்ற குரல். என்ன பாடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்ணும் அழகை பார்த்திருப்பாயே, உறங்க வைத்தே விழித்திருப்பாயே, கண்ணை இமை போல் காத்திருப்பாயே, காதல் கொடியே கண் வளர்வாயே, பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் புன்னகை சிந்தி, கோல மயில் போல் நீ வருவாயே, கொஞ்சும் கிளியே அமைதி கொள்வாயே, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை. தெய்வமாக பார்க்கிறான் மனைவிய. அங்க பக்தியில மிகச்சிறந்தவனாக ஆண் தெரிகின்றான். எனவே ஆண்களும் பக்தியிலும் பண்பாட்டிலும் சிறந்தவர்கள் தான் என்று நாம் சொல்லுவதற்கு பல உதாரணங்களையும் பல சான்றுகளையும் நாம் சொல்லலாம். இருந்தாலும் இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை. ஒரு ஆண்மகன் பீடு நடையுடையவனாக இந்த சமுதாயத்திலே நடமாட வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு அமைந்திருக்கின்ற மனைவி நல்லவளாக, கற்புடையவளாக, நல்ல பண்பாடு உடையவளாக இருந்தால் மட்டுமே ஒரு ஆண் தலை நிமிர்ந்து இந்த சமுதாயத்தில் நடமாட முடியும் என்பதனை வள்ளுவன் அழகாக பதிவு செய்திருக்கின்றான். காரைக்காலினுடைய அம்மையாருடைய வரலாற்றை சொன்னார்கள். அடுத்தது இளையான்குடி மாறநாயனாருடைய வரலாற்றிலே ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் பதிவு செய்ய விரும்புறேன். இளையான்குடி மாறநாயர் வீட்டுக்கு இறைவனே மனிதன் வடிவத்தில் வரும் பொழுது அவர் என்ன செய்யறதுன்னு தெரியல. அவங்க வீட்டுல அரிசி இல்லை, ஒண்ணுமே இல்லை, அங்க என்ன செஞ்சு போடுறதுன்னு அவங்களுக்கு தெரியல. அப்போ அவர் என்ன செய்யறாருன்னா, நேத்து பகல்ல விதைச்சிட்டு வந்த அந்த நெல்லை போய் மழை நீர்ல மிதக்குது, அதை ஒரு கூடையில அள்ளி கொண்டு வர்றான். கொண்டு வந்து தன் மனைவி கையில கொடுக்குறான். ஏன்னா பக்தியில் சிறந்தவன் நான். அடுத்தது பெண் என்ன செய்கிறார்னா, அந்த நெல்லை வறுத்து அதை அரிசியாக்கி புன்செய், அதாவது அன்றுதான் வந்திருக்குது அந்த கீரை முளைச்சிருக்குது, அது இன்னும் வந்து முழுமையும் கூட அடையல. அந்த கீரையை பறித்து வந்து அதையவே இரண்டு வகையாக சமைத்து வந்திருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு இருவரும் சேர்ந்து பரிமாறினார்கள் என்று சொன்னால், ஆணும் பெண்ணும் பண்பாட்டிலும் பக்தியிலும் சிறந்தவர்களாக அந்த காலம் முதல் இந்த காலம் வரை வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த பாரத பூமி என்றுமே பக்தியிலும் பண்பாட்டிலும் சிறந்த ஒரு உச்சக்கட்டத்தை எய்திய பூமி என்பதற்கு பல சான்றுகளையும் பல உதாரணங்களையும் நாம் சொல்லலாம். இன்னைக்கு நம்ம பக்கத்து மாநிலமான கேரள மாநிலத்துல மழை வந்துச்சு. மழை வந்து மக்கள் எல்லாம் ரொம்ப அவதிப்பட்டாங்க. அவதிப்படும் போது அந்த பாதுகாப்பு பணியிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு இளைஞனை பார்த்தேன். நான் பேஸ்புக்ல பார்த்தேன், முகநூலிலே பார்த்தேன். எந்திரிச்சு நின்று வணக்கம் சொன்ன அவனுக்கு. ஏன் தெரியுமா? அந்த பெண்கள் எல்லாம் இறங்கி வரும்போது கீழே படுத்து, நீங்க பார்த்துருப்பீங்க, அவர் கீழே படுத்துட்டு அந்த பெண்கள் ஒவ்வொருவரும் செருப்பு கால் அவன் மேல வச்சு வச்சு இறங்கி போனாங்க. ஆனா எவ்வளவு பண்பாடு, எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கின்ற அந்த பண்பு ஆண்களிடையே இருக்கிறது என்பதற்கு அது ஒரு உதாரணம். இன்னொன்னு, பக்தியிலும் ஆன்மீகத்திலும் கருணையிலும் சிறந்தது நம் தேசம் என்பதற்கு என்ன எடுத்துக்காட்டுன்னு சொன்னா, அண்டை மாநிலத்திலே இருப்பவர்கள் கஷ்டப்படுகிறார்களே என்று கருதி தன் வீட்டில் இருக்கக்கூடிய உணவு, உடை, பழங்கள், காய்கறிகள், அரிசி இன்னதென்றில்லாமல் அத்தனை பொருள்களையும் வாரி வழங்கி இருக்கின்றார்கள் நம் மக்கள் என்று சொன்னால், அதற்கு நம்முடைய பூமி ஆன்மீக பூமி, பண்பட்ட பூமி, பண்பாடுடைய பூமி என்பதற்கு உதாரணத்தை வேறு எதையும் நாம் சொல்ல முடியாமல் இன்றைக்கு நம்ம கண்ணு முன்னாடி நம்ம பார்க்கிறோம் அந்த பண்பாட்டை, நம்மளுடைய விருந்தோம்பல் பண்பாட்டையும் அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற கருணையையும் நாம் பார்க்க முடிகிறது. எனவே பண்பாட்டிலும் பக்தியிலும் சிறந்தவர்கள் ஆண்களும் பெண்களும் என்று சொன்னாலும் கூட, திருநீலகண்டர் என்ற ஒரு அடியார் இருந்தார். அவருடைய மனைவிய அவர் தொட்டதே இல்லை. அவர் மனைவி அவர் தொட்டதே இல்லை. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தொடாமையே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. கடவுளே ஒரு முறை அவர்களை சோதனை செய்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சாராம். அத்தனை தியாகமான பெண்கள் எல்லாம் வாழ்ந்த பூமி இந்த பூமி. ஆண்கள் வந்து பெண்ணை தொடுவதை கூட மிக அழகா பதிவு செய்யறாங்க. பெண்ணை தொடவில்லை. ஒரு சினிமால ஒரு பாட்டு, நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே என்ற பாடல்ல சொன்ன வார்த்தையும் இரவில் தானது திரு நீலகண்டனின் மனைவி சொன்னது என்று அந்த பண்பாட்டை சினிமா பாடலிலே வைத்து தன் மனைவிக்கு மறைமுகமாக சொல்லுவது போல, கணவன் சொல்லுவது போல அமைந்திருக்கும். இப்படியெல்லாம் பண்பாட்டிலும் பக்தியிலும் சிறந்தவர்களாக ஆண்களும் பெண்களும் விளங்குகிறார்கள் என்றாலும் கூட, தன்னுடைய கணவனுக்கு ஒரு துன்பம் வரும்போது, தன்னுடைய குழந்தைக்கு ஒரு துன்பம் வரும்போது, தன்னுடைய தாய்க்கு ஒரு துன்பம் வரும்போது, தன்னுடைய மாமியாருக்கு ஒரு துன்பம் வரும்போது, தன்னுடைய மகனுக்கு ஒரு துன்பம் வரும்போது, தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்வதற்கு தயாராக பெண்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு அவர்கள் நம்ம எத்தனைதான் விளையாட்டு ஆண்கள் பதிவு செய்தாலும் கூட அவர்கள் தீ மிதிக்கிறார்கள்.
மண்ணோடு சேர்த்து உணவை உண்ணுகிறார்கள். இதெல்லாம் பைத்தியகாரத்தனமாக மற்றவங்க பார்வைக்கு பட்டாலும் கூட அவர்கள் கடவுள் மீதும் தன்னுடைய குடும்பத்தின் மீதும் தன்னுடைய கணவன் மீதும் தன்னுடைய குழந்தை மீதும் வைத்திருக்கின்ற பண்பாட்டையும் பக்தியையும் பறைசாற்றுவதாக அமைவதால் பண்பட்டவர்களாக ஆண்களும் பெண்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மிக மிக உயர்ந்த பண்பாட்டிலும் பக்தியிலும் ஒருபடி மேலே சென்று வாதாடியும் வாழ்ந்தும் பதிவு செய்தும் வருகின்ற பெண்களுக்கு துணையாகத்தான் ஆண்கள் இருக்கிறார்கள். எனவே பக்தியிலும் பண்பாட்டிலும் சிறந்தவர்கள் பெண்களே பெண்களே என்று சொல்லி நல்லதொரு பட்டிமன்றத்தினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.